கர்ப்பிணிகளை கண்காணிக்க தொலைபேசி எண் 102 எப்போ தொடங்கினாங்க? 19 ஆகஸ்ட் 2024. எந்த துறை சார்பில் 102 மருத்துவ சேவை எண் மையம் தொடங்கப்பட்டது? மக்கள் நல்வாழ்வுத்துறை. இந்த சேவை மையத்தில் மொத்தம் எத்தனை ஆலோசகர்கள் இருக்காங்க? 50. இந்த திட்டத்தின் மூலமா ஒரு கர்ப்பிணியை எத்தனை முறை தொடர்பு கொள்வாங்க? 5 முறை. எத்தனை சதவீதம் அனைவரிடமும் உடல்நலம் குறித்த விவரங்கள் பெறப்படும்? 100%. 2023-24 புள்ளி விவரப்படி தமிழகத்தில் 1 லட்சம் பிரசவத்துக்கு எத்தனை உயிரிழப்பு நடக்குது? 45.5.
இன்றைக்கி என்ன ஜிகே ஹோம்ஒர்க் என்னன்னா, மின்னோட்டம் அலகு என்ன? ஆன்சர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
டிஎன்பிஎஸ்சி குரூப் 2, குரூப் 2 எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்காக இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், ஜிகே, மேக்ஸ், currentaffairs இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். நீங்கள் அப்படின்னா 6லேருந்து 12 வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட ஒன்லைனரும் அதுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் ஆன்சர் கீயோட அவுட் ஆஃப் சிலபஸ் புக்கில் இருக்கக்கூடிய important out of syllabus book PDF ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஜிகேல பார்த்தீங்க அப்படின்னா history, economics, geography, polity, INM, science அதுக்கான ப்ராக்டிஸ் கொஷின்ஸ், டெஸ்ட்டு, ஒன்லைன் எல்லாமே கொடுத்துருவோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் கொடுத்துருவோம். மேக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா recorded video class, PDF, test practice questions, answer key with எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருவோம். இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இந்த லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பிடிஎஃப் உடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 450 மட்டும் தான். இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு group 2 last time preparation PDF அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.